தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் வருகை தந்திருக்கக்கூடிய திருமய ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் தோழர் வீரமணி அவர்களே, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? முன்னெடுப்பு ஊழியர்கள் மகத்தான பணியினை மக்கள் நல இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற உழைப்பாளி நாங்களே, நாங்களே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அங்கன்வாடி ஊழியர்கள் வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், மாலை நேர ஆர்ப்பாட்டம், திருமயத்தில் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். மனதுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. எங்கள் ஆட்சி கண்டிப்பாக திமுக தலைமையிலான ஆட்சி நிச்சயம் அமையும். உங்களை அரசு ஊழியராக ஆக்குவேன் என்று உறுதியளித்தார். நாங்கள் அவருடைய வாக்குறுதியை கேட்டு எங்களது காத்திருப்பு போராட்டத்தை கைவிட்டோம். அதன்படி 2021இல் திமுக தேர்தல் அறிக்கை 313இல் அவர் கொடுத்திருக்க அறிக்கையில் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர் ஆக்குவேன் என்ற அந்த கோரிக்கையை கொடுத்துள்ளார். ஆனால் இன்னும் 3 வருடங்கள் ஆகியும் எங்களை அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இன்னும் அவர் கண்டுகொண்டதே இல்லை. ஆகையால் எங்களை அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்ற இந்த போராட்டம் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அரசு ஊழியர் ஆக்கும் வரை எங்களது போராட்டம் நீடித்துக் கொண்டேதான் இருக்கும் என்று அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகிறோம். மேலும் அங்கன்வாடி ஊழியர்களை 10 வருட பணி முடித்த பணியாளர்களை மேற்பார்வையாளராக பதவி உயர்வு வழங்க வேண்டும். மேலும் 5 வருடம் வழங்க வேண்டும். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான காலி பணியிடங்கள் இருப்பதால் எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கு. வேலைப்பளு அதிகமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உதவியாளர் இருந்தால் பணியாளர் இல்லை, பணியாளர் இருந்தால்.
உதவியாளர் இல்லை. ஒவ்வொரு பார்க்க போனா எல்லா சென்டருமே மூடிதான் போடணும். எவ்வளவு வேலையை நாங்க பார்க்க முடியும்? அரசு போனையும் கொடுத்து, அதுல எடையும் கொடுத்து, அதுல ஏகப்பட்ட ஆப்பையும் கொடுத்து, எடை ஏத்தணுமா, போட்டோ ஏத்தணுமா, நோட்டு எழுதணுமா, அதுல வந்து போட்டோ ஏத்தணும். என்னப்பா போன் பண்ணிக்கிட்டு என் போட்டோ ஏத்துனியா, எடை ஏத்துனியா, கிடைக்க மாட்டேங்குது. போனு போச்சு, போனு இன்னும் கொடுக்கல. சொந்த போனை யூஸ் பண்றோம். நாங்க எங்க கை காசை போட்டு தான் ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம். அது போன் இல்ல மேடம், நாங்க இது மாதிரி போன் இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏத்த முடியல, நைட் எல்லாம் சுத்திக்கிட்டே இருக்குது, எங்களால ஒண்ணுமே. ஒரு அரசு நாங்க எங்க இப்படி ஒரு பெண்களா இருந்து போராடி போராடி ஒன்னொன்னையும் நாங்க தான் வாங்கணும். அப்படிதான் வாங்கணும்னு என்னங்க இருக்கு? பெண்களா இருந்து நாங்க வேலை பார்த்து அனைத்து துறைக்குமே நாங்க தான் புள்ளி விவரத்தை, சரியான புள்ளி விவரத்தை சகோதரிகள் மட்டும்தான். நாங்க இப்படி வேலை பார்த்து வேலை பார்த்து உழைச்சு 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 தூக்கமே வர மாட்டேங்குது. எப்படா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து சொல்லுங்க, திங்கக்கிழமை வந்தா எப்படா வெள்ளிக்கிழமை வரும், சனி ஞாயிறு லீவு வருமே அப்படின்னு. எங்களுக்கு அந்த நிலைமை ஆயிடுச்சு. எதுக்குடா ஞாயிற்றுக்கிழமை முடியுது, திங்கக்கிழமை நாளைக்கு திங்கக்கிழமை தான் அப்படின்னு. ப்ரீ ஸ்கூல் வேற, விசிட் வேற, கிராஸ் செக்கிங் வேற வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க விசிட் வருவாங்க. கிராஸ் நீங்க கொடுக்குற பொருளே அப்படிதான் இருக்குது, அதையுமா நாங்க புதுசா வாங்கி வைக்க முடியும்? நீங்க கொடுக்குற பொருளை நல்லதா கொடுங்க. உங்க மிஷின் அப்படிதான் காட்டுது, நாங்க என்ன பண்ண முடியும்? மிஷின்ல என்ன காட்டுதோ அதை தான் நாங்க போன்ல வச்சுட்டு போறதுக்கு. ஆளையும் போடாம இந்த சென்டர்ல இருந்து அந்த சென்டர், அந்த சென்டர்ல இருந்து அந்த சென்டர், ஒவ்வொரு ஊழியரும் 4 சென்டர், 5 சென்டர், 3 சென்டர் பார்த்துட்டு இருக்கோம். யாரால முடியும்? எத்தனை சென்டர் நாங்க இன்சார்ஜ் பார்த்துட்டு இருக்கோம்? காலி பணியிடத்தை நிரப்பிட்டுலாம் நீங்க கேள்வி கேட்கணும். காலி பணியிடத்தை நிரப்பிட்டுலாம் நீங்க கிராஸ் செக்கிங் பண்ணணும். இதெல்லாம் நீங்க பண்ணி நீங்க உங்களை தேடி உங்கள் ஊரில் அந்த இதுக்கு வந்து அத்தனை பேர் எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்து, இதெல்லாம் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து நுழையிறாங்க? ஏன் எங்க டிபார்ட்மெண்ட்ல வராதவங்க பாவத்தை யோசிச்சு பாருங்க. நாங்க படுற கஷ்டத்தை. போன ஓசில கொடுத்துட்டு நைட்டு பூரா ராங் காலுங்க. எல்லாருக்கும் ஒரே நம்பருங்க, கவர்மெண்ட்ல கொடுக்குற ஒரே போன் நம்பருங்க. ஒவ்வொரு நம்பர் வித்தியாசப்படும். அதுல எவனாவது அந்த போன் நம்பர் போனை வச்சுக்கிட்டு எங்க இருக்க, என்ன பண்ற, நீ வந்து இப்ப உன்னை நான் இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன், நீ என்ன பண்ண, அதட்டி பேசணும்னா கட் பண்ணிடுறாங்க. எவனே தெரியல. ஆனா ஒரு வட்டாரத்துல அனைத்து பேருக்கும் போன் வரும். நீ வந்து போனை ஏன் நோண்டிக்கிட்டு இருக்கிற, நீ யாருக்கோ மெசேஜ் பண்றேன்னு சொல்லிட்டு பக்கத்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க அடுத்த வட்டாரத்துல வந்து டைவர்ஸ்க்கு போயிட்டாங்க. இதை நாங்க போய் சொல்ல முடியுமா?
எனி டைம் ஏத்தல ஏத்தல நீங்க உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று எங்கள் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்துல நாங்க கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களை அரசு முதலில் வந்து எங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? அரசு ஊழியர் ஆக்குறோம்னா நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. நீங்க திட்ட பணியாளர்களாவே வச்சு எங்களை திட்டமிட்டு நீங்க செயல்படுத்துறீங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. திட்ட பணியாளர்கள்னா என்ன? எங்களை திட்டமிட்டு நல்லா செயல்படுத்துறீங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் வேணும், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த புள்ளி விவரம் வேணுங்கிறத நீங்க திட்டமிட்டு செயல்படுத்துறீங்க. இன்னும் அரசு ஊழியர் ஆக்க மாட்டீங்க. அரசு ஊழியர் ஆக்கு கண்டிப்பா நீங்க அரசு ஊழியர் ஆக்கும் வரை எங்களது போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். எப்பவுமே எங்களது போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அங்கன்வாடி ஊழியர்கள் அதாவது இது ரிட்டையர் ஆகிறதுக்கு போராட்டம். அப்ப இது வரைக்கும் நாங்க வந்து அந்த 10 வருஷம் பணி முடிச்ச அந்த சர்வீஸ் என்ன பண்றது சொல்லுங்க? நாங்க என்னங்க பண்ண முடியும்? நீ 10 வருஷம் பணி முடிச்ச உடனே நீ வந்து ப்ரமோஷன் கொடுக்கல. ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம், 2 வருஷம் வெயிட் பண்ணலாம். ரிட்டையர் ஆக ஒரு வருஷம் இருக்க வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா? கிரேடு 1 கிரேட் எப்படி கிரேடு 1 கிரேட் அரசு ஊழியர் ஆக்குறியோ அந்த மாதிரி எங்களுக்கும் கிரேடு 1, கிரேடு 3, கிரேடு 4 10 வருஷம் பணி முடித்த உதவியாளர்களுக்கு அதிகமான ஊதிய தொகையை கொடுக்க வேண்டும் என்றும், வருஷம் பணி முடிச்ச குறுமைய ஊழியர்கள் குறுமைய ஊழியர்களை பாத்தீங்கன்னா அவங்க வந்து மெயின் மையத்துக்கு மாத்தணும். நம்ம அது அவங்க வந்து குறுமைக்கு மேல உள்ளதுதான் மெயின் மையம். அவங்களுக்கு வந்து இப்ப எல்லா சென்டர்லயுமே வந்து குழந்தைங்க அதிகமா தான் வராங்க. அப்ப அந்த குழந்தைங்களை அவங்களுக்கு வந்து 5 வருஷம் முடிச்ச உடனே நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க கொடுத்துடலாமே மெயின் மையத்துக்கு. அதை விடுத்து நாங்க அதையும் ரோட்டு கரையில நின்று போராடி நாங்க பெண்களா அப்படி கத்தி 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 ஒன்னோடையும் நாங்க பெறதுக்கு நீங்க அந்த இந்த மே மாத விடுமுறை இதெல்லாம் நியாயமாங்க? பச்சை குழந்தைக்கு வெயில் போடாதா? ஸ்கூல்ல 1 to college முடிக்கிற வரைக்கும் ஒரு மாசம் லீவா? பால்வாடி படிக்கிற பிள்ளைகளுக்கு லீவே கிடையாதா? அதுகளுக்கெல்லாம் வெயில் போடாது, எங்களுக்கெல்லாம் மனுஷன் இல்லை நாங்களாம். அந்த லீவு கூட கேட்டா கூட நாங்க போய் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி காத்திருப்பு போராட்டத்துல நைட்டு பகலுமா மழையில உட்காந்து தூங்காம 15 நாள் கொடுத்தாங்க. 15 நாள் விடுமுறை. அந்த மே மாத விடுமுறை எங்களுக்கு ஒரு மாதமாக வேண்டும் என்றும், அது மாதிரி மகப்பேறு காலத்துல வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கிறவங்களுக்கு வந்து எல்லாரும் 10 மாசம் தாங்க அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. ஒரு பெண் வந்து அந்த குழந்தை அங்கன்வாடியில வேலை பார்க்கறவங்க மட்டும் 5 மாசத்தை பெற்று போட்டுட்டு மறு மாசம் வேலைக்கு போகணுமா என்ன? மற்ற டிபார்ட்மெண்ட்ல 10 மாசம் பெற்று போடுறாங்க, நாங்க 5 மாசத்துலயே குழந்தைய பெற்றுடுறோமா? இல்லையே, 10 மாசத்துல தானே அந்த குழந்தைய நாங்களும் பெற்றுக்கிறோம். அப்ப எங்களுக்கு மட்டும் 6 மாசம் தான் விடுப்பு, மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வருஷம் விடுப்பு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கும் பாவமா இருக்கு. ரிட்டையர் ஆன காலத்துலயும்.
அந்த பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அவ்வளவு லேட் பண்றீங்க. அதையும் உடனடியாக அவங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், மேலும் எங்களோட பணிசுமையை வந்து அதிகமா மற்ற பிற துறையினருக்கு நாங்க அதிகமா வேலை பார்த்து கொடுத்து பொது சுகாதாரத்துறைக்கு வேலை பார்க்கிறோம், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை பார்க்கிறோம். இந்த அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னென்ன புள்ளி விவரங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோமோ அனைத்து புள்ளி விவரங்களையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இந்த அரசு மிக விரைவில் எங்களுக்கு வந்து அரசு ஊழியராக ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும் என்று கூறி அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர்னா மாவட்ட மையத்தின் சார்பாக இந்த போராட்டம் அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்ற முத்தான 3 கோரிக்கையை தான் இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் முன்வைத்து இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடந்தது. இந்த அரசு உடனடியாக எங்களை அரசு ஊழியராக ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும் என்று கூறி மாவட்ட மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று வைக்கின்ற தலைவர் அவர்களே, எனக்கு முன்னாலே பல்வேறு விஷயங்களை இங்கே எடுத்து கூறியிருக்கின்ற மாநில குழு உறுப்பினர் அன்புத்தோழர் ரேவதி அவர்களே, இத்திரளாக கலந்திருக்கின்ற அங்கன்வாடி ஊழியர்களே, உதவியாளர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சியான வாழ்த்துக்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். தங்களுடைய கோரிக்கை என்னெல்லாம் இங்கே எனக்கு முன்னாலே பேசிய தோழியர் ரேவதி அவர்கள் இங்கே அத்தனை கோரிக்கைகளையும் விளக்கி இங்கே விளக்குரையாற்றி இருக்கிறார்கள். ஆனா பாத்தீங்கன்னா மோடி அரசு அப்படிதான் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க. வாக்குறுதி அப்படியே அள்ளி வீசிடுறது. 2 கோடி பேருக்கு வேலை தருவோம், உங்களுக்கெல்லாம் பேங்க்ல 15 லட்சம் ரூபாய் போடுவோம், இப்படி வாக்குறுதிகளை வந்து தேர்தல் நேரத்தில் அள்ளி வீசுவார்கள். ஆனா இங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது என்னோட வாக்குறுதியை நிறைவேற்றிக்கிட்டே வர்றாங்க. உண்மையா சில பாராட்டாட்டு விஷயமெல்லாம் அதுல இருக்கு. நாங்க என்ன சொல்றோம்னாக்க, நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது, இப்ப தோழர் ரேவதி இங்கே சொன்னார், குறிப்பிட்டு சொன்னார்கள், நீங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது அங்கன்வாடி ஊழியர்கள் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடக்கின்ற பொழுது அப்பொழுது ஒரு வாக்குறுதியை தந்தார்கள். வருகின்ற தேர்தலில் எப்படியா நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், நாங்கள் வெற்றி பெற்றால் உடனடியாக இந்த அங்கன்வாடியுடைய கோரிக்கை உடனடியாக நாங்கள் நிறைவேற்றும் என்று சொல்லி சட்டம் சொல்லுகிறது. அரசுடைய விதி இருக்கிறது. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் வேலை பார்த்து நாடு சுதந்திரத்துக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னாலேயே என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? நாங்க 5 வருஷம் 10 வருஷம் வேலை பார்த்துட்டோம், எங்களை அரசு ஊழியர் ஆக்குங்கன்னு சொல்றாங்க. அது என்ன அரசு தயக்கம் தெரியல. பாத்தீங்கன்னா இம்னாமில்ல பாத்தீங்கன்னா படிச்சு போட்டு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் எங்க புறா வேலை வரும்னு காத்திருக்காங்க. ஒரு பக்கம் என்ன, நாங்க 5 வருஷம் 10 வருஷம் அரசுல வேலை பார்த்துட்டா எங்க அரசு ஊழியர் அரசு ஒரு பக்கத்துல கோரிக்கை வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க அரசை கேட்கிறோம், உங்களுக்கு என்ன தயக்கம் அதுல? இப்ப என்னென்ன வேலை பார்க்கிறோம் புள்ளி விவரம் வந்து சொன்னாங்க தேவதை அவர்கள். இங்க ஒரு வேலைக்கு வந்த பிறகு நாங்க என்னென்ன வேலை பார்க்கிறோம், அடுப்புல எப்படி இருக்கிறோம், குழந்தை எப்படி பராமரிக்கிறோம் எல்லாம் புள்ளி விவரம் சொன்னார்கள். இப்படி வேலை பார்க்க ஊழியர்களை நீங்கள் அரசு ஊழியராக என்ன உங்களுக்கு கஷ்டம் தெரியல. முடியுமா முடியாதா? முடியாதுன்னு நாங்க பாத்துக்கிறோம். ஏன்னா அரசாங்கத்து சட்டம் இருக்கு.
மாலை நேர ஆர்ப்பாட்டம், மாநில தலைவி ஆர்ப்பாட்டம், திரு மயத்தில் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் திறக்கட்டும், வெல்லட்டும் திறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல்.